வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா சோழனை திருத்தலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க அவரோட வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்திடுறாரு அவங்க ஓனர். எல்லாரும் பயங்கர அருவருப்பும் கோவமா சோழனை ஒதுக்கிட்டு போயிடுறாங்க. நிலா மட்டும் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க சோழன் மெதுவா பக்கத்துல வந்து நிக்கிறாரு. உடனே அவரை கண்டுக்காத மாதிரி ஒரு நோட் எடுத்துட்டு தலையை குனிஞ்சிக்கிறாங்க நிலா. உடனே அவரே சுய விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நான் தப்பான நோக்கத்துல எல்லாம் அந்த பொண்ணுங்கிட்ட பேசலைங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பேசினேன். அந்த பொண்ணு தப்பா நினைச்சு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணிருச்சு, என் மேல தப்பு இல்லைங்க அப்படின்னு நெஞ்சில கைய வச்சுட்டு சோழன் சொல்ல நிமிந்து பாக்குற நிலா, ஹலோ, நீங்க யார் கூட வேணா பேசுங்க, என்ன வேணா பேசுங்க, எனக்கு என்ன, எதுக்கு என்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க? இனிமே உங்களால ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை வந்தா அதை நீங்களே டீல் பண்ணிக்கோங்க, நான்லாம் வந்து சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு எரிச்சலை அடக்கிட்டு விட்டேத்தியா சொல்லிட்டு வேலையை பாக்குறாங்க நிலா. சோழன் அங்கேயே நின்று ஏக்கமா பாத்துக்கிட்டே இருக்காரு. சேரன் படுத்து தூங்கிட்டு இருக்க பாண்டி இந்த கார்னர்ல படுத்திருக்க பக்கத்துல படுத்திருக்க பல்லவன் அவர் பக்கமா திரும்பி ஏதோ பேசிட்டு இருக்காரு. அப்போ அங்க வர்ற சோழன் போர்வையை இப்படி அப்படிமா ஸ்டைலா நாலு தடவை உதறிட்டு தடார்னு இழுத்து போத்திட்டு படுத்துடுறாரு. கொஞ்சமாவது ஃபீல் பண்ணுவாரு உருப்படுவாருன்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை போல தெரியுது. பாக்குற பாண்டி கடுப்பாயி, டேய் அவனை எழுப்புடாங்கிறாரு. உடனே பல்லவனும் கோவமா, உனக்கெல்லாம் போர்வை எதுக்கு அப்படின்னு படக்குன்னு புடுங்கி விசிறிடுறாரு. டேய் டேய் என்னடா பண்ற அப்படின்னு சோழன் கேட்க பல்லவன் அவரை முறைச்சிட்டு இருக்காரு. போர்வை என்னத்துக்கு உனக்கு அப்படின்னு புடுங்கி இன்னும் தூரம் வீசுறாரு பாண்டி. அண்ணே என்ன எழுந்திருந்தேன்னு பல்லவன் சொல்ல, ஒண்ணுமே நடக்காத மாதிரி நீ வந்து படுத்துட்டா நீ நல்லவன் ஆயிடுவியா, மூஞ்சி அப்படி வைக்காதடா, அப்படியே குத்துணும் போல இருக்கு அப்படின்னு பாண்டி வச்சு மிரட்டிடுறாரு. டேய் நீ என் தம்பிடா, அண்ணன் கிடையாது அப்படின்னு சோழன் பாண்டிய மிரட்டிட்டு இருக்க அவர் முதுகுல டம்மால்னு ஒரு குத்து விழுது. ஐயோ அம்மா அப்படின்னு அவர் திரும்ப, நான் உனக்கு அண்ணன் தானே, நான் பேசலாம்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே சேரன் எழுந்து உட்கார, நீ பேசுனேங்கிறாரு சோழன். ஏண்டா திருந்தவே மாட்டியாடா நீ அப்படின்னு சேரன் கேவலமா கேட்க அப்பாவியா முகத்தை வச்சுட்டு அப்படியே பாக்குறாரு சோழன். அவருக்கு மனசு கொஞ்சம் எழக ஆரம்பிச்சிடுது. ஏண்டா இப்படி இருக்க நீ? நிலா உன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நாங்க தான் ஆசைப்படுறோம், ஆனா அதுக்காக நீ ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்கிற மாதிரி தெரியலையேடா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே எவ்வளவோ முயற்சி பண்றேன் தெரியுமா அப்படிங்கிறாரு சோழன். ஆமாண்டா, காயத்ரி கூட பேசுறது வழியிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ண அவங்க இம்ப்ரெஸ் ஆகுவாங்கன்னு மென்டல் மாதிரி யோசிச்சு ஒண்ணு பண்ணுனியே, அதுதான் உன் முயற்சியா அப்படின்னு பாண்டி கேட்க அப்படியே அப்பாவியா பாக்குறாரு சோழன். சோழன், நீங்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா இல்ல தெரியாம பண்றீங்களா? எப்படி இப்படி ரியாக்ஷன் கொடுக்க முடியுது உங்களால? இது என்ன சினிமாவாடா பிளான் பண்ணி ஒண்ணு ஒன்னா பண்றதுக்கு? நிலா எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு உனக்கே தெரியும்ல, அந்த பொண்ணுகிட்ட நேர்மையா இருக்க முடியாதா உன்னால?
அப்படின்னு சேரன் கேட்க அப்பாவியா முகத்தை வச்சிட்டு இருக்க சோழன் முகத்துல கும்முன்னு ஒரு குத்து குத்துணும்னு தான் தோணுது. ஆமாண்ணே, இன்னைக்கு கூட பாருண்ணே, எனக்கு வாட்ச் வாங்கி கொடுக்கணும்னு தேவையே இல்லை, ஆனா அண்ணி எனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அண்ணே அப்படின்னு வாட்சோட கையை நீட்டுறாரு பல்லவன். அந்த பொண்ணு இந்த வீட்டுக்காகவும் உனக்காகவும் எவ்வளவு செய்து, நீ ஒரு பிரச்சனையில மாட்டினப்போ உன்னை நிலா தானே காப்பாத்தி கூட்டிட்டு வந்துச்சு. அந்த காயத்ரி மட்டும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருந்தாலோ, இல்ல அவங்க அம்மா அப்பாவுக்கு விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருந்தாலோ, இல்ல அந்த பொண்ணு நீ ஏமாத்திட்டேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலோ என்ன ஆகியிருக்கும்? இதெல்லாம் உன்னால சமாளிச்சிருக்க முடியுமா? இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சியா? நீ யோசிச்சிருக்க மாட்ட. ஆனா பாரு, நீ எவ்வளவு தப்பு பண்ணினாலும் நிலா அழகா அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுது. நம்ம வீட்டுல யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பொண்ணு முன்னாடி வந்து நின்னு சரி பண்ண பாக்குதுடா. உனக்கு அந்த பொறுப்பு கொஞ்சமாவது இருக்கா? ஏதாவது ஒரு விஷயம் நீ ஒழுங்கா செய்றியா சொல்லு அப்படின்னு சேரன் தம்பிய நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் பொண்ணுங்க கிட்ட போய் பேசுறது வழியறதுன்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற. இப்படி இருந்தா நிலா எப்படிடா உன்னை மதிக்கும் அப்படின்னு கேக்குறாரு சேரன். அண்ணே, நிஜமாவே சும்மா தானே பேசினேன். இப்பெல்லாம் மக்கள் சரியில்லைன்னு எல்லாத்துக்கும் ரிவ்யூ தட்டிடுறாங்க. சாப்பாடு ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்தா உடனே மோசம்னு ரிவ்யூ பண்ணிடுறாங்க. என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அப்படின்னு அப்பவும் சப்பக்கட்டு கட்டி தனக்கு தானே முட்டு கொடுத்துக்கிறாரு சோழன். நீ பேசாத சொல்லிட்டேன். உன்னை பத்தி தெரியாதவங்க கிட்ட போய் இதை பத்தி எல்லாம் சொல்லு. எனக்கு தான் உன்னை பத்தி எல்லாம் தெரியுமே, நீ இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தானே, எங்க எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க பாண்டி ச்சே நீ எல்லாம் என்ன ஆளுடாங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு. கார்ல பொண்ணுங்க ஏறினா வண்டியை மட்டும் ஓட்ட முடியாதா உன்னால? எதுக்கு நீ பொண்ணுங்க ஏறினா மட்டும் ஓவரா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு சேரன். அண்ணே, அது பொண்ணுங்கன்னு இல்லைண்ணே, யாரு ஏறினாலும் நான் அப்படித்தானே பேசுவேன், பேசுறது என் பழக்கம், அதானே செஞ்சேங்கிறாரு சோழன். நீ பேசுறது அவங்களுக்கு தப்பா தெரிஞ்சதுனால தானே இந்த அளவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறாரு சேரன். அண்ணே, நான் அப்படிலாம் ஒன்னும் தப்பா பேசலண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, மறுபடியும் பாரு, வண்டியில ஏறின கஸ்டமருக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகலைன்னா உனக்கு என்ன, அதெல்லாம் நீ ஏன் கேக்குறேங்கிறாரு சேரன். அதானே, முதல்ல யார் ஏறினாலும் இந்த கேள்விதான் கேட்பான், லூசு பைய. ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அந்த கேள்வியை கேட்ட, இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்ப ஏன் அதெல்லாம் கேக்குறேங்கிறாரு பாண்டி. சோழன் ஒண்ணுமே தெரியாத குழந்தை மாதிரி அப்பாவியா திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க சோழா, நீ இப்படியே இருந்தேன்னு வையே, உனக்காக அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட இருக்காதுடா. நிலா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு வாழ்க்கை துணையா கிடைச்சிருக்குடா. ஆனா நீ அந்த பொண்ணுக்கு உண்மையா இருந்து நல்லபடியா வாழணுங்கிற எண்ணமே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க சலிப்பா தலைய திருப்பிக்கிறாரு பாண்டி. அட என்னன்னு நீ போனே அப்படிங்கிற மாதிரி பல்லவனும் பாக்குறாரு. நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் நீ சொல்ல வைக்கிற, அந்த பொண்ணுக்கு நீ ஒரு தகுதியானவனே இல்லடா அப்படின்னு சேரன் உண்மையை சொல்லிட அடிப்பட்ட மாதிரி பாக்குறாரு சோழன். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு வேண்டான்னு சொன்னான்னா நாங்களே அதுக்கு சரின்னு சொல்ற மாதிரி தாண்டா இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, கண்டிப்பா நான் அன்னைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன், சாரிண்ணே அப்படிங்கிற பல்லவன், நீன்னு அப்படிங்கிறாரு பாண்டிகிட்ட. இவனுக்காக அவங்க வாழ்க்கையை ஏண்டா கெடுத்துக்கணும், நான் அவங்க பக்கம்தான் நிப்பேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட எல்லாரையும் ஒரு பார்வை தவிப்பா பார்த்துட்டு நீங்க எல்லாருமே எனக்கு எதிராக தான் பேசுவீங்கன்னு தெரியுமே அப்படின்னு அடிமடைய மாதிரி பேசுறாரு சோழன். சேரனுக்கு கோவம் வந்துருது. படார்னு ஒரு அறை விட்டு, டேய் என்னடா, நாங்க என்னடா எதிரா இருக்கோம், நாங்க என்ன எதிரா இருக்கோம் உனக்கு அப்படிங்கிற சேரன், ஐயோ சத்தம் கேட்டு நிலா எதுவும் வந்துருவாங்களோ அப்படின்னு ரூம ஒரு பார்வை பாக்குறாரு. உனக்கு தான் உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல, கல்யாணம் ஆகி பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க, இப்படி இருந்தா அந்த பொண்ணுக்கு உன் மேல எப்படிடா ஒரு ஈர்ப்பு வரும், எனக்கே உன்னை பார்த்தா எரிச்சல் தாண்டா வருது அப்படின்னு சொல்ற சேரன் குரல்ல மட்டும் இல்ல முகத்துலயும் எரிச்சல் வண்டி வண்டியா நிக்குது. என் தம்பி நீ இப்படி இருக்கன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்குடா அப்படின்னு அருவருப்போட சொல்றாரு சேரன். இங்க பாரு, நாளைக்கு நீ என் கூட ஒரு இடத்துக்கு வர்ற அப்படின்னு சேரன் சொல்ல, எங்கன்னு என்ன கேக்குறாரு சோழன். ஏன் சொன்னாதான் வருவியான்னு அவர் கேட்க, ஐயோ இல்லண்ணே நான் வர்றேன்னு ஒத்துக்கிறாரு சோழன். அடுத்து எதுவும் பேசாம நீட்டி படுத்துடுறாரு சேரன். சோழன் முகத்தை ஒரு மாதிரி கேவலமா வச்சுட்டு பாவமா பாக்குறாராம். அப்படி உட்கார்ந்துருக்க பாண்டி சிரிச்சுட்டு, டேய் பல்லவா மூஞ்ச பாருங்கிறாரு. பாக்குற பல்லவனும் கடகடன்னு சிரிச்சிடுறாரு. சோழனுக்கு டென்ஷன் ஆகுது. நேரண்டா, நீங்க எல்லாரும் சிரிக்கிற மாதிரி என் நிலைமை இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சோழன் சொல்ல, அது ஒண்ணும் இல்லடா, உன் மூக்குக்கு கீழே ஒரு ஏரியா இருக்குல்ல, அது எப்பவும் க்ளோஸ்லயே வச்சிருந்தா உருப்பிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இப்படிதான் உருப்பிடுறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்ல, சோழன் அவரோட வாயை இறுக்கி மூடிக்கிறாரு. பல்லவன் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. பல்லவன் சிரிக்கிறத பார்த்து கடுப்பாகிற சோழன், உனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குல்ல அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லைண்ணே, அண்ணி எனக்கு ஒண்ணு பலார்னு விட்டாங்கல்ல, அதே மாதிரி என்னைக்கு உனக்கு ஒரு அறை விட்டு நீ திருந்த போறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, சோழன் இன்னும் நான் அரை வேற வாங்கணுமாங்கிற மாதிரி பாக்குறாரு. இவன் இப்படியே போனா அதான்டா சீக்கிரம் நடக்கும், அப்பாவாவது திருந்துறானான்னு பாப்போம் அப்படின்னு பாண்டி சொல்ல, அட்வைஸ் பண்ணது போதும் படுங்கடா வந்துட்டானுங்க அப்படின்னு சோழன் நீட்டி படுக்க, ஆஹா இந்த பீஸ் எல்லாம் திருந்தறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு பாண்டியன் படுத்துடுறாரு. மறுநாள் பொழுது விடியுது. நிலா ஒரு ட்ரேல டீ எடுத்துட்டு வர, வாங்க வாங்க, வெளியே 20 டிகிரி இருக்குது, டீ மட்டும் இல்லைண்ணா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ஆமாண்டா வெளியே ரொம்ப குளிருது, இந்த கிளைமேட்டுக்கு டீ சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு நிலா கிட்ட டீ எடுத்துட்டு thanks சொல்ற பாண்டி சொல்றாரு. எனக்கு டீங்க அப்படின்னு திரும்பி போற நிலாவை பார்த்து சோழன் கேட்டுட்டு இருக்க, பல்லவா பல்லவா அப்படின்னு ரூமை பார்த்து கூப்பிடுறாங்க நிலா. அவன் விளையாட போயிருக்கான் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஓ அப்படியான்னுட்டு இருக்காங்க நிலா. என்னப்பா, ஓ நீயே டீ போட்டியா அப்படின்னு சேரன் வந்து நின்னு கேக்குறாரு. ஆமா அண்ணே இந்தாங்க அப்படின்னு நிலா நீட்ட எடுத்துக்கிறாங்க அவங்க. இன்னொரு டம்ளர் பல்லவனுக்கு கொண்டு வந்தது அதுல இருக்க, சோழன் எழுந்து வர்றாரு. அவர் பக்கத்துல வர நிலா பேசாம கிச்சனுக்கு போயிடுறாங்க. உடனே வேகமா பாண்டிக்கிட்ட திரும்பி, டேய் எனக்கு எங்கடா டீன்னு கத்துறாரு. நீ பண்றதெல்லாம் பொறுக்கித்தனம், இதுல உனக்கு டீ வேற கொடுப்பாங்களாக்கும் அப்படின்னு சுருக்குன்னு சொருகுறாரு பாண்டி. டேய் ரொம்ப பேசுற நீ, உனக்கு டீ வேணாம் குடு குடு அப்படின்னு அவரோட டம்ளரை புடுங்குறாரு சோழன். டேய் உட்றா உட்றான்னு பாண்டி புடுங்க, டேய் குடுறா குடுறா அப்படின்னு சோழன் புடுங்க ஒரு கட்டத்துல கீழே விழுந்துருது. அந்த பக்கி எப்படியோ தொலைஞ்சு போகட்டும் டீ குடுக்கலான்னு நிலா டீ எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கப்ல எடுத்துட்டு வர சத்தம் கேட்டு அப்படியே பாக்குறாங்க. சேரன் யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கவரு கொஞ்சம் இருங்க நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. டேய் என்னடான்னு சொல்லிக்கிட்டே வர்றவரு அங்க நிலா நிக்கிறத பாத்துடுறாரு. ஏங்க சாரிங்கன்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, ஏங்க அவன் தாங்க கொட்டிட்டான் அப்படின்னு கேவலமா பொய் சொல்றாரு சோழன். எனக்கு எல்லாம் கேட்டுச்சு, என்ன ரெண்டு பேரும் சின்ன பசங்களா இப்படி சண்டை போட்டு டீயை கொட்டி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, இவன் தாங்க கொட்டினா அப்படின்னு பாண்டி சொல்றாரு. ஊ பொய் சொல்றாங்க இவன் அப்படின்னு சோழன் சொல்ல, யாரு நான் பொய் சொல்றேன் நான் கோவப்படுறாரு பாண்டி. பின்ன நான் பொய் சொல்றேனா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாண்டா நீ தான்டா டம்ளர் புடிச்சு இழுத்த அப்படிங்கிறாரு பாண்டி. பாண்டி உள்ளார சோழனுக்கு போட்ட டீ இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கோங்க, சோழனுக்கு இன்னைக்கு டீ இல்ல அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ டீ போச்சான்னு பாக்குறாரு சோழன். ஒழுங்கா நீங்க கொட்டினது நீங்களே தொடங்க அப்படின்னு நிலா சொல்ல கீழே கொட்டின டீய பாத்துக்கிட்டே நிக்கிறாரு சோழன். பாவம்பா நான் இன்னொரு டீ போட்டுக்கிறேன், இதை அவன் குடிக்கட்டும் இந்தடா அப்படின்னு சேரன் நீட்ட, குடுனே குடுனே அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கையை நீட்டுறாரு சோழன். அண்ணே வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்ல, சரி குடுக்கலன்னு கைய பின்னுக்கு இழுத்துக்கிறாரு சேரன். அண்ணே நீயுமா இப்படி துரோகி அப்படின்னு அவருக்குள்ளேயே சொல்லிக்க, ஒழுங்கா சுத்தமா தொடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க நிலா. போடா போ, அந்த வேலையவாது உருப்படியா செய் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டி. நிலா கையில கொண்டு வந்த இன்னொரு டம்ளரை இந்தாங்க அங்கிள் நடேசன் கிட்ட கொண்டு வந்து நீட்டுறாங்க. அங்க வைமா அப்படின்னு அவர் சொல்ல முன்னாடி இருக்க சின்ன டேபிள் மேல வைக்கிறாங்க. என்ன காஃபியான்னு கேட்க, இல்ல டீ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க ஒரு வெறும் டம்ளரை லொட்டுன்னு வைக்க, அதை ஏதோ 50 கிலோ வெயிட்ட தூக்குற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு கையில எடுத்து குடிக்கிற மாதிரி பாவ்லா பண்ணிட்டு இருக்காரு நடேசன். சரிப்பா டீ நல்லதுல உடம்பு கெடுதல் நினைச்ச அட்லீஸ்ட் தண்ணியவாவது வச்சு டம்ளர்ல குடுக்கலாமே. டீயை ஒரு பக்கம் ரசிச்சுக்கிட்டு லாரி சக்கரத்தில் சிக்கி கல்லூரி மாணவி பலி அப்படின்னு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு நடேசன். அவரோட அன்புக்குரிய டேப் ரெக்கார்டரை பல்லவன் உடச்சிட்டதுனால இப்ப நியூஸ் பேப்பருக்கு மாறிட்டாரு. அவர்கிட்ட இருக்க நியூஸ் பேப்பர்ல ஒரு பேஜ் எடுத்துட்டு போய் நிலாவும் டீயை வச்சுட்டு வாசப்படியில உட்காந்து படிக்கிறாங்க. பேப்பரை திருப்பி பார்த்துட்டு அப்படின்னு வச்சிடுறாங்க. நிலா கொண்டு வந்த வெறும் டம்ளரை வாயில வச்சுட்டு மறுபடியும் கீழே வைக்கிற நடேசன் சென்னையில் இரு மாணவர்கள் படுகாயம்னு படிச்சுட்டு இருக்காரு. நிலா எழுந்து பேப்பரை மடிச்சுக்கிட்டே அவர்கிட்ட வர்றாங்க. கல்யாண மணப்பெண் கல்யாண மண்டபத்திலிருந்து ஓட்டம்னு அவர் படிச்சுட்டு இருக்க நிலாவும் குனிஞ்சு ஒரு பேஜை கையில புடிச்சிட்டு அப்படியே படிக்கிறாங்க அதே பேப்பரை. நடேசன் அவங்கள ஒரு மாதிரியா பார்த்துட்டு, உங்ககிட்ட தான் ஒரு பேப்பர் இருக்குல்ல, அதை படிக்கலாம்லன்னு கேக்குறாரு. இது ஸ்போர்ட்ஸ் காலம், ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு நிலா சொல்ல, அப்ப அதை கொடு, இதை புடி படி அப்படின்னு அவர் படிச்சுட்டு இருந்த பேப்பரை கொடுக்குறாரு. நிலா ஏதோ ஒண்ணு படிச்சுட்டு அச்சுச்சோன்னு உச்சு கொட்டிட்டு நீங்க இதை படிச்சீங்களான்னு கேக்குறாங்க. எதை படிச்சனா அப்படின்னு நடேசன் கேட்க, சின்ன குழந்தை விளையாடிக்கிட்டே ரோட்டுக்கு ஓடி வந்திருக்கு, வேகமா வந்த பைக் ஒண்ணு குழந்தை மேல மோதிடுச்சு அப்படிங்கிற நிலா, அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் வேற நான் மொபைல்ல பார்த்தேன், பார்க்கவே ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு ரொம்ப வருத்தமா சொல்றாங்க. நானும் படிச்சேன் படிச்சேன், அதுவே சின்ன ரோடு, அதுல வேகமா போலாமா பைத்தியக்காரன் அப்படின்னு நடேசன் சிடுசிடுன்னு சொல்ல, கரெக்டு தான், வீட்டுல இருந்தவங்களும் கேட்டை லாக் பண்ணி வச்சிருக்கணும்ல, அலட்சியமா திறந்து வச்சிருக்காங்க, குழந்தை ஈஸியா ரோட்டுக்கு ஓடி வந்திருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, சரி அந்த குழந்தைக்கு என்னாச்சா, அதை படிக்கிறதுக்குள்ள நீ பேப்பரை புடுங்கிட்டேங்கிறாரு நடேசன். நிலா அவரை பார்த்து முகத்தை ஒரு திருப்பு திருப்பிட்டு மறுபடியும் பேப்பரை படிக்கிறாங்க. தற்போது உடல்நிலை தேறி வருகிறது அப்படின்னு படிக்கிறவங்க, ஆ ஓகே நல்லாதான் இருக்கு, சின்ன சின்ன காயம், மத்தபடி ஓகேன்னு எழுதியிருக்காங்கன்னு நிலா சொல்ல, அப்பாடா நல்ல வேலை குழந்தை தப்பிச்சிருச்சுங்கிறாரு நடேசன் மெதுவா. டீ கொடுக்காம வீட்டை தொடக்கி விட்டுட்டாளே அப்படின்னு மாபை வச்சுக்கிட்டு எரிச்சலை காட்டிட்டு இருக்காரு சோழன். கிச்சன்ல இருந்து ஒரு டம்ளரை கையில எடுத்துட்டு அப்படியே ஜாலியா நடந்து வர்ற Pandi, very good very good, அங்க கொஞ்சம் விடுபட்டு இருக்கு பாரு அப்படின்னு ஒரு இடத்த காமிக்க அவரு நிறுத்திட்டு, இங்க பாரு பேசாம போயிடு, நானே செம கடுப்புல இருக்கேன் அப்படின்னு அவர் மறுபடியும் தொடைக்க ஆரம்பிக்க, டேய் நல்லா தொடடா, இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டுண்டா அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படியே மூஞ்சிலேயே போட்டுருவேன் பாத்துக்க போடா அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கு என்ன எப்படியோ போ, வந்தவொடனே நல்லா வாங்குன்ற மாதிரி பாண்டி அங்கிருந்து வந்துடுறாரு. அங்க வர்ற சேரன், குடுடா நான் தொடைக்கிறேன்னு மாப்புக்காக கையை நீட்ட, வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அதுக்கு ஏதாவது சொல்லுவா அவங்கிறாரு சோழன். நான் சொல்லிக்கிறேன் விடு அப்படின்னு சேரன் கேட்க, இந்தான்னு மாப்பை கொடுத்துடுறாரு. தொடைக்கிற லட்சணத்தை பாரு அப்படின்னு வாங்கி அவரு தொடச்சிட்டு இருக்க, நீ என்ன இதெல்லாம் பண்ற அப்படின்னு கேக்குறாரு பாண்டி. அப்படியே பரிதாபமா முகத்தை வச்சுட்டு கேட்டுட்டு வந்து நிக்கிறாரு அவரு. நடேசனும் நிலாவும் நிறைய விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க பேப்பர்ல இருக்கிறத பத்தி. கேட்டை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தயக்கத்தோட பாக்குற சோழன் மறுபடியும் உள்ளர போயிடுறாரு. உள்ளர வர்றவர் சேரன் கிட்ட வந்து, அண்ணே அங்க ஒரே அன்பு தான் போல இருக்கேங்கிறாரு. சேரன் ஒரு பார்வை பார்த்துட்டு மாப ஓரமா வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் அன்பா இருக்கிறது பார்க்க நல்லா தானேடா இருக்குங்கிறாரு. அப்பாவும் ரொம்ப மாறிட்டாருடான்னு சேரன் சொல்ல, யாரு அந்த ஆளா? அட ஏன்னு என்ன சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா உள்ளர வர்றாங்க. அண்ணே இவருக்கு டீ கொடுத்தீங்களான்னு கேக்குறாங்க. உடனே சோழன், ஹலோ அந்த மண்ணாங்கட்டி ஒண்ணும் தேவையில்லைங்கிறாரு. மானம் இருக்கிறவங்க செய்யற வேலையவா நீங்க செய்றீங்க அப்படின்னு நிலா கேட்க, என்னங்க நீங்க இப்பெல்லாம் வர வர நீங்க என்ன ரொம்ப திட்டுறீங்க அப்படிங்கிறாரு சோழன். நீங்க பண்ற வேலை அந்த மாதிரி சார் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஸ்டார்ட் மியூசிக் அப்படின்ற மாதிரி பாண்டி ஜாலியா டீயை குடிச்சிட்டு இருக்காரு. ஏன்பா நாமெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரலாமான்னு கேக்குறாரு சேரன். இப்பவா நிலா கேட்க, ஆமாப்பாங்கிறாரு அவரு. சரிண்ணே போலானே அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணே நான்லாம் வரலண்ணே, நிறைய வேலை இருக்குன்னு வாலண்டியரா வந்து வண்டியில ஏறுறாரு சோழன். ஏய் என்ன வேலை, அதெல்லாம் நீ வந்துதான் ஆகணுங்கிறாரு சேரன். அதெல்லாம் முடியாதுண்ணே போனே எனக்கு வேலை இருக்குண்ணே அப்படின்னு சோழன் போக அவரை புடிச்சு நிறுத்தி பட்டுன்னு ஒண்ணு தோள்பட்டையில வச்சு, என்ன வேலை இருக்கு சொல்றேன்ல முத அதை கேளு அப்படின்னு சொல்ல, என்ன எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்னு திகச்சு போய் பாக்குறாரு சோழன். டேய் ரெடி ஆகுடா போயிட்டு வந்துடலான்னு பாண்டிகிட்ட சொல்ல அவரும் சரின்னு தலையாட்டுறாரு. என்னண்ணே எதுக்கு எடுத்தாலும் நீ என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கண்ணே அப்படின்னு சோழன் கேட்க, பின்ன உன்னை கொஞ்சுவாங்களாக்கும் அப்படின்லாம் யாராவது சொல்லி கொடுத்தாங்களாக்கும் உனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் கிச்சனுக்கு போக, கேவலப்பட்டு சொங்கி போனான் சோழன்னு சிரிச்சுக்கிட்டே போறாங்க நிலா. இவ தான் ட்ரைனிங் கொடுத்துருப்பா அப்படின்னு புலம்பிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். அவங்கெல்லாம் போனதும் எழுந்து வர்ற பாண்டி, டேய் டீ வேணுமான்னு கேக்குறாரு. சோழன் ஆமா ஆமான்னு தலையாட்ட அவர் கையில இருக்க டீ டம்ளரை கொடுக்க அதை வாங்கி அந்த பக்கி தூத்துன்னு துப்பி பாண்டிக்கிட்டே கொடுத்துட்டு போகுது. பாண்டி டம்ளரை பார்த்துட்டு வெறும் கிளாஸை கொடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அண்ணே எதுக்குண்ணே இப்ப எல்லாரையும் கோவிலுக்கு கூட்டு வந்திருக்க, மாலை எதுவும் போட போறியாண்ணே அப்படின்னு சோழன் திறந்த வாய மூடாம பேசிக்கிட்டே வர, ஏய் பேசாம வாடாங்கிறாரு சேரன். சாமி அப்படின்னு அர்ச்சனை பொருளை கொடுக்க, யார் பேருக்கு அர்ச்சனைன்னு குருக்கள் கேக்குறாரு. சாமி பேருக்கே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு போறாரு அவர் உள்ளர. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்க பல்லவனும் சின்சியரா கும்பிட்டுட்டு இருக்க சோழன் மட்டும் பார்த்துட்டு, டேய் பல்லவா என்னடா இவ்வளோ பயபக்தியோட கும்பிடுறேன்னு கேக்குறாரு. அண்ணியோட கோவில் வந்து பழகிருச்சுன்னு அப்படின்னு சொல்ல, என்னதாண்டா எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சோகமா சொல்றாரு சோழன். என்ன பண்றதுன்னு உன் வாய் அப்படி அப்படின்னு வெடுக்குன்னு சொல்ற பல்லவன், கடவுளே நல்ல புத்திய கொடு அப்படின்னு பல்லவன் வேண்டிட்டு இருக்க, நீ சேத்துலையும் வாங்கிட்ட சோத்துலையும் வாங்கிட்ட, உன் தம்பிகிட்டையும் நல்லா வாங்குன்னு சிரிக்கிறாங்க நிலா. ச்சே வாயை திறந்தாவே டப்பு டப்புன்னு அடைக்கிறாங்களே அப்படின்னு பேசாம சாமி பக்கம் திரும்பிக்கிறாரு சோழன். குருக்கள் அர்ச்சனையை முடிச்சுட்டு தீபாராதனை கொண்டு வந்து காட்டுறாரு. எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. சாமியை கும்பிட்டுட்டு திரும்புற சோழன், அண்ணே இப்பயாவது சொல்லு அப்படின்னு திரும்ப அந்த இடத்துல சேரன் இல்ல. சுத்தி முத்தி பார்த்துட்டு, டேய் எங்கடா அண்ணனை காணோன்னு கேக்குறாரு. அதானே நம்மள கோவில கூட்டிட்டு வந்துட்டு அண்ணனை காணோம் அப்படின்னு பாண்டியன் சுத்தி முத்தி பாக்குறாரு. நிலாவை இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க, அதோ அங்க பாரு வருதுன்னு அப்படின்னு பல்லவன் காமிக்க, எங்க இருந்தோ வேகமா வர்றாரு சேரன். அண்ணே எங்கண்ணே போன நீ அப்படின்னு பாண்டியன் அதே கேள்வியை சோழனும் கேக்குறாங்க. சேரன் சாமின்னு சொல்ல, சாமி கும்பிட்டாச்சுன்னுங்கிறாரு சோழன். சரி சரி வா அப்படின்னு சோழனோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போக, அண்ணே அண்ணே எங்கண்ணே அட சொல்லுண்ணே அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க சேரன் நேரா அவரை கொடிமரத்து முன்னாடி இழுத்துட்டு வந்து நிக்க வைக்கிறாரு. மத்த 3 பேரும் வந்துடுறாங்க. என்னடா பண்றாரு இவரு அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, அங்க ஒரு சின்ன தூணும் அது மேல ஒரு விளக்கு இருக்குல்ல, அதுக்குள்ள கற்பூரத்தை வச்சு ஏத்துறாரு சேரன். இந்திரா இதை புடிடான்னு மீதி கற்பூர கவரை பாண்டி கையில கொடுக்க, அண்ணே என்னன்னே பண்ற நீன்னு சோழன் ஆர்வமா கேட்டுட்டு இருக்காரு. சொல்றேன் இருடா எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுக்கிட்டு அப்படின்னு கற்பூரத்தை ஏத்துறவரு, வா இப்படி வந்து நில்லு வா அப்படின்னு கற்பூரத்து பக்கத்துல நிக்க வைக்கிறாரு. அண்ணே என்னன்னே பண்ற நீ அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, நீ காயத்ரிக்கு பண்ணது பாவம்னு பாவ மன்னிப்பு கேளுங்கிறாரு அவரு. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு அதிர்ந்து போற சோழன், அண்ணே அப்படின்னு சேரனை பார்க்க எல்லாருமே பார்த்துட்டே நிக்கிறாங்க. என்னடா அந்த பொண்ணு விஷயத்துல நீ பண்ணது தப்பு தானே, அதுக்கு மன்னிப்பு கேளு அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, அண்ணே அதான் நான் அந்த பொண்ணுகிட்டயே மன்னிப்பு கேட்டேன் இல்லைன்னு நிலா கிட்ட வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சாமி கிட்ட கேட்டியா? இல்ல இல்ல கேளுங்கிறாரு அவரு. அண்ணே என்னண்ணே அப்படின்னு சோழன் சுத்தி சுத்தி பார்த்துட்டு அன்னீசியா கேட்க, பேசாம மன்னிப்பு கேளு அப்படின்னு அவரு மிரட்டலா சொல்றாரு. வேற வழி இல்ல, பேசாம அமைதியா கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் நின்னுடுவோம் அப்படின்னு திரும்புற சோழன் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு கையை கூப்பிட்டு கண்ணை மூடி நிக்கிறாரு. வாயை திறந்து சத்தமா மனசார கேளுங்கிறாரு சேரன். என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே என்ன சோழன் பார்க்க, பல்லவா வசமா வந்து மாட்டிக்கிட்டான் பாத்தியா அப்படின்னு பாண்டி சொல்ல, அண்ணனுக்கு இதெல்லாம் தேவைதானே அப்படின்னு பல்லவனும் ஜாலியா சொல்றாரு. அண்ணே மனசுக்குள்ள மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பிளீஸ்னே அப்படின்னு சோழன் கெஞ்ச, அதெல்லாம் முடியாது, நான் சொல்றத சொல்லி கேளு அப்படின்னு சேரன் சொல்ல, நிலாவுக்கு இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நீ பண்ற வேலைக்கு வேற என்ன பண்ண முடியும், அனுபவிங்கிற மாதிரி எங்கேயோ திரும்பிக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் சொல்றதை சொல்லி கேளு. இனிமே தேவையில்லாம எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லி ஏமாத்த மாட்டேன் அப்படிங்கிற சேரன் சொல்லுங்கிறாரு. சோழன் கெஞ்சலும் தயக்கமுமா அவரை பார்த்துட்டு இருக்க, சொல்லுடான்னு சொல்றேன்ல அப்படின்னு சேரன் சொல்ல, சோழனுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. அதுவும் நிலா முன்னாடி இப்படிலாம் சொல்லணுமா அப்படின்னு ரொம்பவே தயங்குறவரு வேற வழி இல்லைன்னு ஓகே அப்படின்னு திரும்புறவரு கையை கூப்பி, இனிமே தேவையில்லாம எந்த பொண்ணுகிட்டையும் பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன், கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நிலா ஒரு சின்ன சிரிப்போட பார்க்க, பாண்டியும் பல்லவனும் ஜாலியா சிரிச்சுக்கிட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கார்ல ஏறுற பொண்ணுங்கிட்ட கடலை போட மாட்டேன், அவங்க எல்லாரையும் அக்கா தங்கச்சியா பாப்பேன் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அண்ணே ஐயோ அண்ணே என்ன தவிப்பா பாக்குறாரு சோழன். சொல்றியா இல்லையா போ அப்படின்னு சேரன் கேட்க, சூப்பர் நல்லா வச்சு செய்யறீங்கண்ணா இவர அப்படின்னு நிலா வர்ற சிரிப்பை அடக்கிட்டு பாக்குறாங்க. அண்ணனை ஒரு முறை மறைச்சிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சோழன் பாத்துட்டு இருக்க, அண்ணே சொல்லுனே, அண்ணன் தான் சொல்லுது இல்லைன்னு பல்லவன் சொல்ல, டேய் அப்படின்னு அவரை கொலவெறியோட பாக்குறாரு சோழன். சொல்லுடா வெயிட் பண்றோம்ல அப்படின்னு பாண்டியும் அவர் பங்குக்கு ஒரு தூண்டில வீசுறாரு. சொல்லுடாங்கிறல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ சொல்றேன்னு அப்படிங்கிற சோழன் மறுபடியும் கையை கூப்பி, வண்டியில வர்ற பொண்ணுங்கிட்ட கடலை போட மாட்டேன், அவங்கள அக்கா தங்கச்சியா பாப்பேன் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்க, அவங்க கிட்ட அனாவசியமா எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே என்னென்ன இது லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையானேங்கிற மாதிரி சோழன் பாக்குறாரு. நிலா சந்தோஷ சிரிப்போட பாக்க, அண்ணே ரொம்ப அசிங்கமா இருக்குண்ணே, ஒரு சின்ன பையனை டீல் பண்ற மாதிரி டீல் பண்றிய என்ன அப்படின்னு சோழன் கேட்க, சின்ன பசங்க கூட ஒழுங்கா தான் இருக்காங்க, நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் எப்படி இருக்க போறேன் அப்படின்னு சாட்டையை சுழட்டுறாரு சேரன். மூணு பேரை நக்கல் சிரிப்போட பாத்துட்டு இருக்க மூணு பேரையும் ஒரு பார்வை பாக்குற சோழன், அண்ணே பிளீஸ்ங்கிறாரு. நிலா வேற பாக்குறானே அப்படின்னு சொல்ல, நிலா இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்ண சொல்லுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு சேரன். இப்ப என்னன்னே சொல்லணும் அப்படின்னு சோழன் கேட்க, இவ்வளவு நேரம் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல, சரி சரி சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, பொண்ணுங்கிட்ட தேவையில்லாம கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சேரன் சொல்ல, ரொம்பவே தயக்கத்தோட பல்ல கடிச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடமா எல்லாரையும் பாக்குறாரு சோழன். எல்லாரும் நமக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, வேற வழியே இல்லைன்னு நினைக்கிறவர் கையை கூப்பி பொண்ணுங்க கிட்ட தேவையில்லாம கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரையும் அக்கா தங்கச்சியா பாப்பேன்னு மறுபடியும் சொல்றாரு சேரன். அண்ணே இது ஏற்கனவே சொல்லிட்டேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, பரவாயில்ல சொல்லு, சாமி ஒன்னும் தப்பா எடுத்துக்காது அப்படின்னு சேரன் சொல்ல, விட மாட்டேங்கிறாரே அப்படின்னு சோழன் புலம்ப மூணு பேருக்கும் செம்ம என்டர்டெயின்மெண்டா இருக்கு. அவங்க மூணு பேருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் செம்ம என்டர்டெயின்மெண்டா தாங்க இருக்கு. மறுபடியும் சோழன் கையை கூப்பி வேற வழியே இல்லாம சொல்ல போக, சூடத்துக்கு முன்னாடி கையை நீட்டி சொல்லு அப்படின்னு சொல்ல, சூடத்துக்கு முன்னாடியா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கிறவரு சேரன் ஆமான தலையாட்ட கை கை சுற்றுனேங்கிறாரு. பொண்ணுங்களை பார்த்து பேசும்போது நல்லா இருந்ததா சத்தியம் பண்ண அப்படின்னு சேரன் செம்ம ஸ்ட்ரிக்டா சொல்லிட, ஐயோ வச்சு செய்யறாரு அப்படின்றவரு வேற வழி இல்லாம சூடத்தை பட்டது எதிரில் பார்க்க அங்க ஒரு பொண்ணு நிக்கிறாங்க. அவங்க சாமியை கும்பிட்டு வந்து சூர தேங்காய் உடைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட இருந்து பார்வை எடுக்கிறாரு. சீக்கிரம் பண்ணுடா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, இனிமே நான் எந்த பொண்ணையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதிரில் இருக்க பொண்ணை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு தேங்காவை தூக்கி போட்டோம் உடையவே இல்லைன்னு குனிஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. சோழன் கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட இருந்து கண்ணை எடுத்து பார்க்க மாட்டேன், தேவையில்லாம எந்த பொண்ணுகிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு அவர் வாய் சொன்னாலும் அவரோட கண்ணு அவரோட கண்ட்ரோலை மீறி தேங்காயை கையில வச்சிட்டு இருக்க பொண்ணு பக்கத்துல போகுது. மறுபடியும் கஷ்டப்பட்டு இவங்க இருக்க பக்கம் திரும்பிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணை பாக்குறாரு. மறுபடியும் சேரன் பக்கம் திரும்பி சொல்லிட்டேங்கிறாரு. அப்ப சூடத்து மேல சத்தியம் பண்ணுங்கிறாரு அவரு. அண்ணே அப்படின்னு சொல்ல அடிச்சு சத்தியம் பண்ணுங்கிறாரு சேரன். அண்ணே எப்படின்னு கை சுற்றும்னு அப்படின்னு அவரு சொல்ல, ஒன்னும் ஆகாது, கடவுள் பாத்துக்குவாரு அப்படின்னு ஈட்டிக்கார மாதிரி பக்கத்திலேயே நிக்கிறாரு சேரன். மூணு பேரும் ஜாலியா சிரிச்சு சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. சோழன் எரியற கற்பூரத்தையும் எதிரில் நிக்கிற பொண்ணையும் மாறி மாறி பார்த்துட்டு அந்த சிட்டியை பட்டுன்னு அடிக்கிறாரு. சூட அணைஞ்சிடுது. என்னமோ கையே வெந்து போன மாதிரி ஏக பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அடிச்ச வேகத்துக்கும் அணைஞ்ச வேகத்துக்கும் கொஞ்சம் சூடு கூட பட்டிருக்காதுன்னு நமக்கு நல்லா தெரியும். சாமி கும்பிடு அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. கடவுளே நல்ல புத்தி கொடுப்பா அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க சாமி கும்பிடுற சோழன் அப்படியே நைசா கண்ணை திறந்து ஓர பார்வையா அந்த பொண்ணை பாக்குறாரு, தேடுறாரு. அந்த பொண்ணு ஏக யோசனையா தேங்காயவே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. யாரு புதுசா இருக்கே அப்படின்னு சோழன் பாத்துட்டு இருக்க சாமி கும்பிட்டு திரும்புற நிலா சோழனை பாக்குறாங்க. ஆனா சோழன் அதை கவனிக்கல. அவர் பார்வை போன பக்கம் அங்க என்ன பார்வைன்னு கேட்டுக்கிட்டு நிலாவும் பாக்குறாங்க. சாமி கும்பிட்டு முடிக்கிற பல்லவனும் நிலா பாக்குறத பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. வெறுப்போட திரும்பி சோழனை பார்த்துட்டு அதானே திருந்துற ஜென்மமா இது சீன்னு ரொம்ப கேவலமா காரி துப்புறாங்க. சோழன் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம இன்னும் அங்கேயே பாத்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு திரும்புற பல்லவனும் பயங்கர கடுப்பாயிடுறாரு. ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாதுன்னு அப்படிங்கிற மாதிரி இருக்க ஒரு பார்வை. சாமி கும்பிட்டு திரும்புற சேரன், இங்க பாருடா, சாமி முன்னாடி அடிச்சு சத்தியம் பண்ணிருக்க, இனிமேலாவது ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்ல பார்வையை திருப்பி அண்ணனை பாக்குறவரு சரின்னு தலையாட்டுறாரு. வா போலாம் அப்படின்னு சேரன் நடக்க ஆரம்பிக்க அண்ணனை கூப்பிடுறாரு சோழன். அவர் திரும்பி பார்க்க நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கனே, இந்த சத்தியத்தை தனியா கூட்டிட்டு வந்து வாங்கினா உனக்கு என்னென்ன, இப்படி நிலா முன்னாடி தான் இப்படி அசிங்கப்படுத்தணுமா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. ஆமா ஆமா, இப்ப சத்தியம் பண்ணிட்டு மட்டும் நீ ஒழுங்காயிட்ட பாரு அப்படிங்கிற மாதிரி நிலா பாக்க, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணி அதை இழுத்துட்டு வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே நடந்தது. அந்த பிரச்சனையில இருந்து உன்னை காப்பாத்தினதே நிலா தானே. நிலா முன்னாடி சத்தியம் பண்ண மட்டும் உன்னால முடியலையா? வாடா வாப்பா அப்படின்னு அவங்க நடந்துட்டு இருக்க, இன்னுமா தேங்காய் உடைக்கிறா அப்படின்னு அந்த பொண்ணைய பாத்துக்கிட்டு சோழன் நடக்க, அந்த பொண்ணு தேங்காய் என்னவோ ஆட்டம் பாம் ரேஞ்சுக்கு அப்படியே உள்ளங்கையில வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பிரகாரத்தை சுத்தி வர பின்னாடி வர சோழன், சரி என்னன்னு போய் பாப்போம் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட ஓடி வர்றாரு. எக்ஸ்கியூஸ் மீ, என்னாச்சுங்க, தேங்காய் உடையலையான்னு கேக்குறாரு. ஆமாங்க, எவ்வளவு உடைச்சாலும் உடைய மாட்டேங்குதுங்கிறாங்க அந்த பொண்ணு. நானும் பார்த்தேங்க, கொடுங்க நான் வேணா உடைச்சு தர்றேன் அப்படின்னு ஒரு ஆஃபர் பண்ண, இல்லைங்க இதை நான் தான் உடைக்கணும், இது ஏன் வேண்டுதல்னு சொல்றாங்க அந்த பொண்ணு. சரிங்க நீங்களே உடைங்க, ஆனா எப்படி உடைக்கணும்னு வேணா சொல்லி தரட்டுமா? கொடுங்க கொடுங்க பரவாயில்ல அப்படின்னு யோசனையா தயங்கி நின்னுட்டு இருக்க பொண்ணுகிட்ட கையை நீட்டி தேங்காயை வாங்குறாரு. இத இப்படி புடைச்சி இப்படி ஓங்கி இப்படி உடைச்சா நல்லா உடைஞ்சிடும் அப்படின்னு பாகுபலிக்கு வால் வீச சொல்லி கொடுத்த தேவசேனாவோட மாமா மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு சோழன். ஒரு நிமிஷம் அப்படிங்கிற ஒரு குட்டி போட்ட புனியாட்டம் அந்த பொண்ணோட ரைட் சைடு வந்து, எங்க உங்க கையை கொடுங்க கொடுங்க அப்படின்னு கேட்க அவரோட கையில அந்த பொண்ணு கைய வைக்கிறாங்க. இப்படி பூ மாதிரி கைய வச்சுட்டு தேங்காய் உடைக்க வந்தா எப்படிங்க அப்படின்னு சோழன் அந்த பொண்ணோட கையை பார்த்து சொல்லிட்டு இருக்க, அங்கேயே கொன்னு போடுற கோவத்தோட பார்த்துட்டு நிக்கிறாங்க சேரனும் நிலாவும். அடங்காத சோழனுக்கு அதிரடியா ஏதாவது முடிவு கட்டினாதான் உண்டுன்னு அவங்க பார்வை சொல்லாம சொல்லுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.